ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஏலகிரியில் என்னென்ன பிளேசஸ் போனோம் அதோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனது வந்துட்டு செல்ஃபி பாண்டா பார்க்னு சொல்லிட்டு அங்கே இருந்துச்சு. அதில் வந்துட்டு என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு டூ ஹண்ட்ரட், சைல்டுக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ். அங்கே ஓரளவுக்கு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி பிளேசஸ் இருக்குது. அங்கே போனால் நல்லா ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கலாம், அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா boat house போனோம். அங்கே வந்துட்டு நிறைய கேம்ஸ் இருக்குது. குட்டீஸ்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. நான் போட்டிங் பார்த்தா அந்தளவு இல்லை, ஏரியாவும் சின்னதாக தான் இருந்துச்சு. குட்டீஸ் வந்துட்டு பைக்கில் போய் ரைட் போனாங்க, போயிட்டு என்ஜாய் பண்ணாங்க. அங்கே சொல்கிற அளவுக்கு எதுவும் அந்த அளவுக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு நேச்சர் பார்க்னு சொல்லிட்டு போட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க, ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்லேயே இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அந்த ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஃபவுண்டைன் இருக்குது. அப்படியே ஓவரால் போயிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு ஜாலியாக பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தா ஃபண்டரா பார்க்கு. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம் பக்கத்துலேயே தான் அது. அங்கே வந்துட்டு அடல்ட்டுக்கு three seventy five rupees charge பண்ணுறாங்க, குட்டீஸ்க்கு வந்துட்டு டூ செவன்ட்டி ஃபைவ். அங்கே என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம்னா அங்கே இருக்கக்கூடிய அனிமல்ஸ்க்கு வந்துட்டு நம்ம ஃபீட் பண்ணலாம். நிறைய பேர்ட்ஸு, டாகு அந்த மாதிரி இருந்துச்சு, ரேபிட் அப்புறம் ஃபிஷ்ஷு எல்லாமே இருந்தது. என்ட்ரன்ஸில் நம்ம போனோடனே பார்த்திங்கன்னா ஃபிஷ் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ரேபிட்டு, அதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ஃபுட்டு கொடுத்து என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்திங்கன்னா டாகு அப்புறம் ஆஸ்ட்ரிச் அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சுங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து டேரெக்டாக நாங்களே ஃபுட் கொடுத்தோம், அலோவ் பண்ணுறாங்க. அங்கே இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா பேர்ட்ஸுங்க. நம்ம எங்கேயுமே போய் இந்த மாதிரியெல்லாம் நம்ம கையில் ஃபீட் பண்ண முடியாது. பட் இங்கே தான் வந்துட்டு அவங்க ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம போனால் அங்கே இருக்க பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கையிலேயே வந்துட்டு ஜாலியாக ஃபுட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு, ஆக்சுவலாக அங்கே போனதுக்கு இதே வந்துட்டு அதுதாங்க, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா பஞ்சவர்ண கிளிங்க. அது ஆக்சுவலாக அவ்வளோ பெருசு இருந்துச்சு பார்க்கவே, ஆனால் பயமாக தான் இருந்துச்சு. பட் அது அவ்வளோ ஜாலியாக நம்ம கையில் வந்து ஃபுட் எடுத்துகிட்டு அங்கே இருக்க கிளி எல்லாமே நம்ம மேலே வந்து உட்காந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. அங்கே வந்துட்டு கொடுக்குற என்ட்ரன்ஸ் டிக்கெட்டோட அமௌண்ட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஏதாவது ஒரு ரெண்டு ஆக்டிவிட்டி நம்ம எடுத்துக்கலாம். ட்ரெயின், டாய் ட்ரெயின்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் கூப்பிட்டு போகிறாங்க அந்த பார்க் ஃபுல்லாக, அது ஒன்று. அப்புறம் கிரிக்கெட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு செவன் டி சினிமான்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் நம்ம எடுக்கிற என்ட்ரன்ஸ் டிக்கெட்லேயே வந்துட்டு இது இன்க்ளூட் ஆயிருங்க. இதில் நம்ம எதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தங்கக்கோட்டை, ஏஆர் தங்கக்கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஏரியாங்க அது வந்துட்டு. இப்போ நாம் பார்க்குறது அதோட ரிசப்ஷன். நல்லாயிருக்கு. அந்த காலத்தில் ராஜாங்கெல்லாம் இருந்த மாதிரி அந்த செட்டப் பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரியே தான் இருக்குது. அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த சோஃபா செட்டு அந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஆக்சுவலாக போனால் ஒரு ஒன் ஹவர் ஆகும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் வந்துட்டு அந்த ஏஆர் தங்கக்கோட்டையோடைய ஃபங்க்ஷன் ஹாலு. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் கூட ஒரே டைமில் ஃபங்க்ஷன் வந்து நடத்தலாம். அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. இங்கே ஆக்சுவலாக வந்து கெஸ்ட்டு ஸ்டே பண்ணுறதுக்காக தான் இதை வச்சுருக்காங்க. இங்கே ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு ஃபோர் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா அக்ரஹார வீதி. அந்த காலத்தில் ஐயர்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு செட்டப் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து டென் தௌசண்ட் சார்ஜ் பண்ணுவோன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ரூமில் ஸ்டே பண்ணல, ஜஸ்ட்டு போய் எல்லாம் விசிட் பண்ணிட்டு வந்தோம். லாஸ்ட்டாக நாங்கள் ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சின்னு சொல்லிட்டு அந்த வர வழியில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அங்கேயும் மிஸ் பண்ணலங்க. அங்கேயும் போயிட்டு ஃபால்ஸில் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு குட்டீஸை விளாட வச்சுட்டு நாங்கள் லாஸ்ட்டாக கிளம்பிட்டோங்க. இங்கே அவ்வளோதான், ஏலகிரியில் இந்த ஏரியாஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அப்புறம் ஹோட்டல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எதுவும் இல்லைங்க. நீட்டாக போகலாம். போனோன்னா ஒரு டூ டேஸ் ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு அங்கே இருக்க ஏரியாஸ்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். கிளைமேட் வந்துட்டு பரவாயில்லைங்க. ஏற்காடு கம்பேர் பண்ணும்போது அந்த அந்தளவு சில்னஸ் இல்லை, பட் ஓரளவுக்கு இருக்குது, பரவாயில்ல. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூமோட வீடியோஸ் தான் வந்துட்டு கரெக்டாக போட முடில. பட் அதில் இருந்தது அந்த swimming pool மட்டும், அந்த swimming pool ஏரியா மட்டும் குட்டீஸ் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தது, அது மட்டும் வீடியோ எடுத்தோம். அது மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்குங்க. இந்த ஹோட்டலோட ஃபீட்பேக் பார்த்திங்கன்னா ஃபைவ்க்கு ஃபைவ் கொடுக்கலாம். ஹோட்டலோட நேம் பார்த்திங்கன்னா விஜய் வில்லா ரிசார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த ஃபண்டரா பார்க்குக்கு நியர்பை பக்கத்துலேயே தாங்க நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல்.